ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று இரவு அதிசயம் நடக்கும். இதோ உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இது. ஒரு முறை கேள், இது சிறுவாபுரி முருகனின் உத்தரவு. உன் மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் மற்றவர்கள் முன் சந்தோஷமாக இருப்பதை போல் காட்டிக்கொண்டு வாழ்வாய்? உன் மனதில் இருந்த நிம்மதியை எப்போதோ இழந்து விட்டாய். அமைதி என்பது வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர உன் மனதில் இல்லை. உன் மனதிற்குள்ளேயே கஷ்டங்களை பூட்டிக் கொண்டு வைத்திருப்பதால் உன் உடல் நிலையையும் பாதிப்பு உண்டாக்கும்படி ஆளாக்கி கொண்டாய். எதையோ இழந்து விட்டதை போல் பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக நகர்த்தி வருகிறாய். மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் படுகிறாய். என்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லையே, என் கஷ்டத்தை புரிந்து கொண்டு எனக்கு யாருமே உதவி செய்யவில்லையே என்று புலம்பி தவிக்கிறாய். என் செல்லப்பிள்ளையே, இதுதான் உலகம். உன்னுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படும் போது அவர்களுக்கு உன்னை விட வேறு யாருமே உயர்வாக தெரிவதில்லை. ஆனால் அவர்களிடம் உனக்கோர் உதவி என்று நீ கேட்கும்போது அவர்களின் உண்மையான ரூபம், சுயரூபம் என்ன என்பதை உனக்கு புரிய வைத்து விட்டேன் இப்பொழுது. என் செல்லப்பிள்ளையே, உன்னை தேற்றுவதற்காகவும் உதவிகள் செய்வதற்காகவும் இதோ உன் முருகப்பெருமான், சிறுவாபுரி முருகப்பெருமான் நான் உனக்காக இருக்கிறேன். அப்படி இருக்க நீ ஏன் யாரும் இல்லாதவர் போல் கலங்கி நிற்கிறாய்? என்று என் பாதத்தில் நீ சரணடைந்தாயோ அன்றே என்னுடைய குழந்தையாகிவிட்டாய். என் செல்லப்பிள்ளையே, உனது துக்க நாட்கள் எல்லாம் இதோ முடிந்து விட்டது. இனி நிம்மதியாக நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இனி உனக்கு நிம்மதியும் மன அமைதியும் நிச்சயமாக கிடைக்கும். நீ எதிர்பார்த்த மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரப்போகிறது. உன் பிரச்சனையை என் பாதத்தில் சமர்ப்பித்த விட்ட பிறகும் நீ வருத்தப்படலாமா? உன் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். உனக்காக நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க நினைத்தவர்கள் எல்லாம் காணல் நீராகப் போகிறார்கள். நான் உன்னோடு இருக்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன் எல்லாவற்றையும். நீ நிம்மதியாக மட்டும் இரு. இதோ நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உனக்கான அனைத்தையும் உன் முருகப்பெருமான் வழங்கப் போகிறேன் உனக்காக. ஏனென்றால் உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். உன் குழப்பங்கள் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. உன் மனதில் உள்ள விரக்தியை விட்டுவிடு. நீ மன நிம்மதியோடு வாழப்போகிறாய். ஏனென்றால் நான் சொல்வது இதுவும் கடந்து போகும் என்றுதான். தைரியமாக இரு, நான் இருக்கிறேன்.
நீ யாரையும் இனி எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? என் செல்லப்பிள்ளையே, நீ யாரையும் எதிர்பார்த்து நிற்க தேவையில்லை. ஏனென்றால் உன்னை எதிர்பார்த்து பிறர் நிற்கப் போகிறார்கள். உன்னை பிறர் உன்னை வெறுக்கிறார்கள் என நினைக்காதே. உன் அன்பிற்காக அவர்கள்தான் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். ஆம் செல்லமே, இனி நடப்பது அனைத்துமே நீ உயரும்படியாகத்தான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? நான் எவ்வளவு முயற்சி செய்தும் தோல்வி அடைகிறோமே என வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. நம்பிக்கையுடன் என்னிடம் சரணாகதி அடைந்தாய் ஆகிவிட்டாய் அல்லவா? முடியாதது எதுவும் இல்லை. என்னை நீ தேடி வந்திருக்கிறாய். அதனால் உன்னை நான் எப்போதும் பாதுகாப்பேன். என் பிரச்சனைகள் எப்போதுதான் முடியும் என்று என் நேரமும் என் முன் நின்று புலம்பி அழுவது என்னால் கேட்க முடிகிறது. இதோ உன்னுடைய துயரங்கள் தீர்ந்துவிடும். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் சரி, உன் துயரங்கள் முடிவுக்கு வரத்தான் போகிறது. இது சிறுவாபுரி முருகனின் உத்தரவு. இதோ உன்னுடைய கஷ்டத்திற்கு எல்லாம் இறுதி நாள்தான் என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? இன்று இரவுக்குள் உனக்கான ஒரு நல்லதொரு அதிசயங்கள் நடக்கும். ஆம் செல்லமே, தேவையில்லாமல் வருந்தி கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை இந்த முருகப்பெருமான் நன்கு அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக படித்து காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறேன். அதை நீயும் அறிந்து சில நேரம் அறிந்திருப்பாய், உணர்ந்திருப்பாய். இன்னும் சில நாட்களில், அதாவது நாட்கள் கூட கிடையாது, இன்று இரவுக்குள் அனைத்தும் மாறும். யாருமே இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று கவலைப்படாதே. நான் இருக்கும்போது, உன்னோடு தான் நான் இருக்கும்போது என் மீது முழுமையான நம்பிக்கை வை. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்து நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உன்னால் நம்ப முடியாத பெரிய முடிவு என்னிடம்தான் உள்ளது. நீ வேண்டியது கிடைக்கப் போகிறது, நடக்கப் போகிறது. அது நிச்சயமாக நடக்கும். வாழ வழிகள் பல உண்டு. எப்படி தெரியுமா? வாழ வழிகள் பல உண்டு. எப்படி தெரியுமா? வாழ்க்கையில் நீ அதீத அதிக ஆசைகள் ஏற்படுத்தி கொள்ளாத வரைக்குமே பாதை தெரியாமலேயே நீயும் கண்ணீரோடு பயணிக்கிறாய். கவலைப்படாதே, உனக்கான சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. உன் கஷ்டங்கள் எல்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் விலகப் போகிறது. நீயே ஆச்சரியப்படுவாய். ஆம் செல்லமே, இன்று இரவுக்குள் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நான் உன்னுடன் வரும்போது உன்னை விழ விழ வீழ விடமாட்டேன் என் செல்லமே. ஆனாலும் உன் எதிரிகளை, நயவஞ்சர்களை மிகவும் நம்பி பணத்தால் இழந்து ஏமாந்து விடாதே என்றுதான் உன்னிடம் நான் பல முறை எச்சரிக்கை செய்கிறேன்.
உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளை போட்டுக்கொண்டு குழப்பம் அடைய வேண்டாம். உனக்கு வேலை இல்லை, கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை என்று மனம் குழம்பி தைரியத்தை இழந்து விடாதே. இதோ இன்று இரவுக்குள் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வை தீர்த்து வைத்து விடுவேன். நீ எதிர்பார்த்ததை நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழ்க்கையை நிச்சயம் நீ அனுபவித்து வாழப்போகிறாய். என் செல்லப்பிள்ளையே, நீ உன் பாதையில் சென்று கொண்டே இரு. உனக்கு பக்கபலமாக இந்த சிறுவாபுரன் சிறுவ சிறுவாபுரி முருகன் உன்னோடு துணையோடு நான் நிற்கிறேன். கவலைப்படாதே. அதேபோல்தான் என் செல்லமே, உனது வாழ்க்கையில் இந்த முருகப்பெருமான் நான் இருப்பதை இருப்பே இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. ஏனென்றால் நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதையே தீர்மானிக்கும். நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதையே தீர்மானிக்கும். அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும். ஆகவே மனம் திருப்தியே அடையவில்லை என்றால் உன்னால் வெற்றி பெற முடியாது. முதலில் நான் நல்லா இருக்கேன்னு உனக்குள்ள நீ சொல்லிக்கொள். உனக்கு ஒரு நல்ல செய்தி தருகிறேன். ஆம் செல்லமே, இதோ இந்த முருகப்பெருமான் உன் கைபிடித்து புதிய விடியலை பார்க்க உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். நாளை உனக்கான ஒன்று நிச்சயமாக உன்னை தேடி வரும். அல்லது இன்று இரவுக்குள் பல அதிசயங்கள் நடந்துவிடும். ஆம் செல்லமே, பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டுக்கு வந்துள்ளேன். உனக்கு நல்லது நடக்கும். இது உன் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. ஆம், நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும். இது சிறுவாபுரி முருகனின் உத்தரவு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.